மனிதன் கடவுளிடம் போய் என்னோட உயிரினுடைய மதிப்பு தான் என்ன அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி பதில் சொல்றதுக்கு பதிலா கையில ஒரு ஸ்டோன் எடுத்து கொடுப்பாராம்.
கேட்கும்போது
இந்த இந்த ஸ்டோன், இந்த கல்லை உலகத்துல இருக்க சில மனுஷர்களிடத்துல நீ கொண்டு கொடு, இந்த கல்லுடைய விலை என்னன்னு சொல்லி நீ மொத எனக்கு கேட்டு தெரிஞ்சு கொண்டு வா, அப்புறம் நான் உன்னோட உயிர் மதிப்பை குறிச்சு நான் சொல்றேன்னு சொல்லி கடவுள் அவனை அனுப்பிடுவாங்க. முதலாவது அந்த கல்லை கொண்டு ஒரு ஆரஞ்சு கடைக்காரங்கிட்ட கொண்டு கொடுப்பான். அப்ப அந்த ஆரஞ்சு கடைக்காரர் வாங்கி, இதுக்கு பதிலா நான் ஒரு பத்து ஆரஞ்சு உங்களுக்கு கொடுக்குறேன், அவ்வளவுதான் இதனோட மதிப்பு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இவர் சொல்லுவாரு, இத கடவுள் வந்து விற்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதனால அதை நான் ரிட்டர்ன் வாங்கி போறேன்னு சொல்லி வாங்கிருவான். ரிட்டர்ன் நேரா போய் ஒரு காய்கறி கடைக்கு போய் கேட்பாரு. அவர் சொல்லுவார், நான் ஒரு மூட்டை உருளைக்கிழங்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இந்த கல்லை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது இதுக்கு இவ்வளவுதான் மதிப்பு அப்படின்னு சொல்லி காய்கறி கடை அதுக்கு ஒரு மதிப்பு சொல்லுவான். சரி, அதை வாங்கிட்டு அவர் நேரா ஜுவல்லரி ஷாப்புக்கு போறாரு. ஜுவல்லரி கடைக்காரர் அதை வாங்கிட்டு, இவ்வளவு பளபளப்பான கல்லா, இதுக்கு நான் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு லட்ச ரூபா அந்த மனிதனுடைய கையில கொடுக்குறாங்க. இந்த மனிதன் சொல்றாரு, இது விற்கிறதற்கல்ல, இதன் விலையை கணக்கிடுவதற்காக நான் கொண்டு வந்தேன் சொல்லி அதை வாங்கிடுவார். மறுபடியும் அந்த கடைக்காரரு ஒன்றரை லட்ச ரூபா நான் உங்களுக்கு தரேன், இதை எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த கல்லை கொடுக்க முடியாத ஒரு நிபந்தனைனால அந்த மனிதன் மறுபடியும் வந்துருவான். ஒரு பெரிய ஸ்டோன் விற்கிற இடத்துல நேரா போய் அந்த கல்லை வா கொடுக்குறான். கொடுத்தோன்னே அந்த கடைக்காரர் வாங்கினோடனே ஒரு சிகப்பு துணியை எடுத்து அந்த கல்லை அது மேல வச்சு அதை அப்படியே மெதுவா கீழே வைக்கிறாரு. வச்சு அதை மதிப்பை பார்க்கும்போது, வா, இவ்வளோ பெரிய கல் உங்களுக்கு யாரு கொடுத்தது? இவ்வளோ மதிப்புள்ள இந்த கல்லை உங்களுக்கு யாரு கொடுத்தது? இந்த உலகத்தையே வித்தா கூட இந்த கல்லை வாங்க முடியாது, இது யாருக்கிட்ட இருந்து நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லும்போது மனுஷன் அப்படியே வியந்து பார்ப்பான், இவ்வளோ விலை உயர்ந்த இந்த கல்லா அப்படின்னு சொல்லி அந்த கல்லை எடுத்துட்டு நேரா கடவுள்கிட்ட வந்துருவாரு. வந்துட்டு அந்த கல்லை கொடுத்துட்டு, இப்ப சொல்லுங்க என் உயிர் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லும்போது கடவுள் சொல்லுவாராம், உன்னோட உயிரின் மதிப்பை உலகம் வேணா அவங்கவுங்க தகுதி தராதரத்துக்கு ஏற்ற வகையில வரையறுக்கலாம், ஆனா என்னால உருவாக்கப்பட்ட நீ என்னுடைய பார்வையில மிகவும் விலையேற பெற்றவன், அதுக்கு மதிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்வாராம். உண்மையாகவே வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்க சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினான்குல, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்படியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும்.
அது
நீங்களும் நானும் பிரமிக்கத்தக்க அதிசயமாக உருவாக்கப்பட்டிருக்கிறோம். சோ நமக்கு ஆண்டவர்கிட்ட விலையே கிடையாது, சொல்ல முடியாது அவரால். சோ அவருடைய பார்வையில் நம்ம விலையேற பெற்றவர்கள். மனுஷங்க நம்மளை வந்து எப்படி வேணாலும் பார்த்துட்டு போகலாம், மனுஷங்க உங்களை வந்து அற்பமா பார்க்கலாம், இல்ல ஒண்ணும் தெரியாதவங்கன்னு சொல்லி பார்க்கலாம், இல்ல எதுக்கும் உதவாதவங்கன்னு சொல்லி பார்க்கலாம். கரத்துல இருக்கும்போது ஆண்டவர் உங்க ஒவ்வொருவரையும் மகிமையா எடுத்து ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல கொண்டு வைப்பாங்க. சோ நீங்க கடவுளுக்கு ரொம்ப ப்ரெசியஸ், ரொம்ப விலையேற பெற்ற ஆத்மா. உங்களுடைய ஆத்மா அவருக்கு ரொம்ப எதை குறிச்சு சோர்ந்து போகாதீங்க.
முக்கியம்.
சிறியவனை உயரத்துல வைக்கவும் அவரால முடியும், உயரத்துல இருக்கிறவனை தாழ்த்தவும் அவரால முடியும். சோ கர்த்தரை நம்பி நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியிலையும் ஆண்டவர் உங்க கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். ஆமென்.